வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. கூண்டோடு தென் மாவட்ட நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவு. இனியும் நாங்கள் பொறுமையாக இருந்தால் இப்பொழுது இருக்கின்ற பதவியும் இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும். மக்கள் எங்களை வெறுத்து விடுவார்கள். அதிமுகவை நாங்கள் கோட்டையில் அனுப்ப வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் மீண்டும் செல்வாக்கோடு மக்களிடம் பிரச்சாரம் செய்யக்கூடிய வகையில் அவரது பதவியை உயர்த்த வேண்டும். அவரை அதிமுகவில் மீண்டும் இணைத்ததாக தமிழ்மகன் உசேன், அதிமுகவின் அவைத்தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்மகன் உசேன் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று தென் மாவட்ட நிர்வாகிகள் கூறியுள்ளார்கள். எடப்பாடியிடம் நாங்கள் சென்றதற்கு காரணம் அவர் அதிமுகவை சிறப்பாக செயல்படுத்துவார். ஓபிஎஸ் மீது அப்பொழுது இருந்த கோபம் என்றுதான் நாங்கள் அன்று நினைத்தோம். ஆனால் காலம் எங்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டது. மக்களவை தேர்தல், அதற்கு முன்பாக நடைபெற்ற தேர்தல் அனைத்திலும் அதிமுக தோல்வி. எடப்பாடியின் நரித்தந்திரத்தை நாங்கள் புரிந்து கொண்டோம். இனியும் மக்களிடம் நாங்கள் சென்றால் நிச்சயம் எங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தொண்டர்களும் ஓபிஎஸ்ஸிற்குத்தான் முழுமையான ஆதரவுகளை தெரிவித்துள்ளார்கள். வருகின்ற பிப்ரவரி மாதம் மதுரையில் மிக பிரம்மாண்டமான மாநாடை ஓபிஎஸ் அவர்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாநாட்டில் சசிகலா, டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், குறிப்பாக பாஜகவின் சில முக்கியமான நிர்வாகிகளும் இதில் கலந்து கொள்ள உள்ளார்கள். மத்திய அமைச்சகம் தனிக்கவனம் செலுத்த உள்ளதாகவும் இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்கக்கூடிய பொறுப்பு ரத்து செய்யப்படும். நீதிமன்றம் சரியான நேரத்தில் தீர்ப்புகளை வழங்கும். தற்பொழுது நீதிமன்றம் நான்கு வாரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்ட இந்த வழக்கானது நிச்சயம் நல்ல முடிவாக வரும் என்றும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இந்த முடிவை நாங்கள் எடுத்திருப்பதாக தென் மாவட்ட நிர்வாகிகள் பதினைந்து நபர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சியை அளித்தாலும் எடப்பாடி பழனிசாமி பின்னால் சென்று நாங்கள் தோல்வியை அடைந்தும் மக்கள் மத்தியில் வெறுப்பை ஏற்படுத்தியும் தற்பொழுது ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகள் அளிப்பதன் மூலமாக மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது என்றும் ஓபிஎஸ் அவர்களது வீட்டிற்கு சென்று ஆதரவுகளை கொடுக்க உள்ளதாக தென் மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது நெருக்கமான பட்டியலில் முதலாவது இடத்தில் இருக்கக்கூடியவர். அதற்காகத்தான் மூன்று முறை முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் சசிகலா அவர்கள் ஒரே ஒரு முறைதான் எடப்பாடியை தேர்வு செய்தார். ஆனால் முதுகில் குத்தி சசிகலாவை கட்சியிலிருந்து விரட்டி அதிமுகவை முழுமையாக சொந்தம் கொண்டாடியவரை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை கடந்த தேர்தல்களில் நாம் பார்த்திருப்போம். இனியும் அதை நாம் நம்பக்கூடாது. எடப்பாடியை விட்டுவிட்டு ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று மற்ற அதிமுகவின் நிர்வாகிகளுக்கு.